நண்பர்களே, நீங்கள் ஒருபோதும் யோசித்து பார்த்தீர்களா, வாழ்க்கையில் நம்மை வெற்றி பெறாமல் தடுத்து நிறுத்தும் மிகப்பெரிய காரணம் என்னன்னு? அது பணம் இல்லாதது அல்ல, அதிர்ஷ்டம் இல்லாதது அல்ல, ஆதரவு இல்லாததும் அல்ல. அது நம்முடைய சிந்தனைதான். இப்போ நான் சொல்லப்போகும் கதை ஒரு சாதாரண பிச்சைக்காரனை எப்படி ஒரு பெரிய மலர் வியாபாரியாக மாற்றியது என்பதைப் பற்றி. இந்த கதையை கேட்ட பிறகு உங்களுடைய சிந்தனை முற்றிலும் மாறிவிடும். ஒரு பெரிய நகரத்தின் இரைச்சலான ரயில் நிலையம். அங்கே தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வருகிறார்கள், செல்கிறார்கள். அந்த கூட்டத்தில் யாரும் கவனிக்காத ஒரு மனிதன் இருக்கிறான், ஒரு பிச்சைக்காரன். அவனுடைய வாழ்க்கை முழுவதும் ரயில் நிலையத்தில்தான் செல்கிறது. காலை வந்தவுடன் ரயில்களில் ஏறி பயணிகளிடம் கையை நீட்டி பிச்சை கேட்பான். அதுதான் அவனுடைய ஒரே வருமானம். வயிற்றை நிரப்புவதற்காக தினமும் கேட்கும் அந்த பிச்சைக்காரனின் முகத்தில் எப்போதும் ஒரு சோர்வு தெரியும். அவனுடைய ஆடைகள் கிழிந்து போனவை, கால்களில் செருப்பு கூட இல்லை. ஆனால் வயிற்றுக்காக அவன் கேட்க வேண்டிய அவசியம் இருந்தது. ஒரு நாள் மதியம் கூட்டம் நிரம்பிய ரயில் நிலையத்தில் அந்த பிச்சைக்காரன் வழக்கம் போல பிச்சை கேட்கத் தொடங்கினான். அப்போது அவன் கண்களில் பட்டார் நன்றாகச் சுத்தமாக ஆடை அணிந்த நீளமான உயரம் கொண்ட ஒருவன். அவனை பார்த்தவுடனே பிச்சைக்காரனின் மனதில், இவர் ரொம்ப பணக்காரர் போல இருக்கிறார், இவரிடம் பிச்சை கேட்டால் நல்லா பணம் கிடைக்கும். அவன் அவனை நோக்கி ஓடிப்போய் கையை நீட்டினான். சாமி, கொஞ்சம் தயவு செய்யுங்கள். அந்த மனிதர் பிச்சைக்காரனை பார்த்தார். சிரிப்போடு, ஆனால் கேள்வி கொண்ட பார்வையோடு கேட்டார். நீ எப்போதும் கேட்டுக்கொண்டே இருப்பாயே, ஒருபோதும் யாருக்கும் கொடுத்ததுண்டா? பிச்சைக்காரன் அதிர்ச்சி அடைந்தான். நான் பிச்சைக்காரன் சாமி, எனக்கு ஒன்றுமே இல்லை. நான் என்ன கொடுக்க முடியும்? கொடுக்கத்தக்க ஆற்றல் எனக்கு இல்லையே. அந்த மனிதர் அமைதியாக ஆனால் உறுதியுடன் சொன்னார். யாருக்கும் எதுவும் கொடுக்க முடியாவிட்டால் உனக்கு கேட்கவும் உரிமை அல்லை. நான் ஒரு வியாபாரி. எனக்கு வாழ்க்கை என்றால் பரிமாற்றம், கொடுத்தும் வாங்கியும் தான். உன்னிடம் எனக்கு கொடுக்க ஒன்றும் இருந்தால்தான் அதற்கு பதிலாக நான் உனக்கு ஏதாவது தருவேன். அவ்வளவு சொல்லிவிட்டு அவர் ரயிலில் ஏறி சென்று விட்டார். அந்த ஒரு சில வார்த்தைகள் பிச்சைக்காரனின் உள்ளத்தை குலுக்கியது. அவன் தினமும் பிச்சை கேட்டுக்கொண்டே இருந்தாலும் அந்த மனிதரின் சொற்கள் அவன் காதில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. யாருக்கும் கொடுக்க முடியாவிட்டால் கேட்கும் உரிமையும் இல்லை. அவன் யோசிக்க ஆரம்பித்தான்.
நான் எப்போதும் கேட்கிறேன், ஆனா யாருக்கும் ஒன்றும் கொடுக்க முடியாதவன். அதனாலதான் எனக்கு அதிகம் கிடைக்கவில்லை போல. மற்றவர்கள் யாராவது கேட்கும்போது எனக்கு எரிச்சல் வரும். ஆனால் நான் தினமும் கேட்கிறேன். கொடுக்காமல் கேட்பது தவறுதானே? 2 நாட்கள் அவன் இந்த எண்ணத்திலேயே இருந்தான். சாப்பாடு கிடைக்கவில்லை. ஆனாலும் அவன் சிந்தனையிலிருந்து வெளிவர முடியவில்லை. மூன்றாம் நாள் காலை அவன் நிலையம் அருகே உட்கார்ந்திருந்தான். அப்போது அவன் கண்களில் பட்டது அங்கிருந்த சில புல்வெளிகளில் மலர்ந்திருந்த அழகான மலர்கள். மஞ்சள், வெள்ளை, சிவப்பு நிறத்தில் மலர்கள் குளிர்ச்சியுடன் காற்றில் அசைந்தன. அந்த நேரத்தில் அவனுடைய மனதில் ஒரு யோசனை வந்தது. ஏன் நான் பிச்சைக்கு பதிலாக மலர்கள் கொடுக்கக்கூடாது? எனக்கு ஒன்றும் இல்லை என்றாலும் இயற்கை மலர்களை இலவசமாக கொடுத்திருக்கிறது. அவற்றை நான் மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். இந்த எண்ணம் அவனுக்கு ரொம்ப பிடித்தது. அவன் உடனே சில மலர்களை பறித்து வைத்துக் கொண்டான். அந்த நாளே அவன் ரயிலில் ஏறினான். பயணிகளிடம் வழக்கம் போல் கையை நீட்டினான். ஒருவர் அவனுக்கு சில காசுகள் கொடுத்தார். அவன் உடனே தனது கையிலிருந்த ஒரு மலரை அந்த பயணிக்கு கொடுத்தான். அந்த பயணி ஆச்சரியப்பட்டார். பிச்சைக்காரன் மலர் கொடுப்பார் என்று எதிர்பார்க்கவில்லை. அவர் சிரித்து அந்த மலரை தனது பையில் வைத்துக் கொண்டார். அந்த நாளில் பலருக்கு அவன் மலர்கள் கொடுத்தான். மக்கள் அதிசயத்தோடு பார்த்தாலும் மகிழ்ச்சியுடன் அந்த மலர்களை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த நாளிலிருந்து பிச்சைக்காரன் தினமும் மலர்களை பறித்து பிச்சைக்கு பதிலாக மக்களிடம் கொடுக்க ஆரம்பித்தான். அதன் விளைவாக அவனுக்கு பிச்சை அதிகமாக கிடைக்க ஆரம்பித்தது. மக்கள் அவனை இனிமையாக பார்த்தார்கள். ஆனால் மலர்கள் முடிந்தவுடன் பிச்சையும் குறைந்துவிடும். இதை அவன் கவனித்தான். மலர்களோடுதான் எனக்கு வருமானம் அதிகம். மலர்களில்லையெனில் யாரும் கொடுக்க மாட்டார்கள். அதாவது நான் பிச்சை கேட்கிறவன் இல்லை, நான் மலர் விற்பவன் போல இருக்கிறேன். இந்த உணர்வு அவனுள் ஒருவித நம்பிக்கையை விதைத்தது. ஒரு நாள் அவன் மீண்டும் பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தபோது அதே உயரமான மனிதர் ரயிலில் வந்தார். பிச்சைக்காரன் அவரை பார்த்தவுடனே விரைந்து சென்று, சாமி, இன்று என்கிட்ட உங்களுக்கு கொடுக்க மலர்கள் இருக்கு. நீங்கள் எனக்கு பணம் கொடுத்தால் அதற்கு பதிலாக நான் மலர்கள் தருவேன் என்றான். அந்த மனிதர் சிரித்தார். பணம் கொடுத்தார். பிச்சைக்காரனும் மலர்கள் கொடுத்தான். அந்த மனிதர் சொன்னார், வா, இப்போ நீயும் என்ன மாதிரி வியாபாரி ஆகிட்டே. அந்த வார்த்தைகள் பிச்சைக்காரனின் உள்ளத்தில் தீப்பொறி போல விழுந்தது.
நான் பிச்சைக்காரன் இல்லை, நான் வியாபாரி, நான் பெரியவனாக முடியும். அவன் வானத்தை நோக்கி கத்தினான். நான் பிச்சைக்காரன் இல்லை, நான் வியாபாரி, நான் பணக்காரன் ஆக முடியும். அங்கே இருந்த மக்கள் அவனை பைத்தியக்காரன் போல பார்த்தார்கள். ஆனால் அந்த நாளுக்குப் பிறகு அந்த பிச்சைக்காரன் அந்த ரயில் நிலையத்தில் ஒருபோதும் தெரியவில்லை. 6 மாதங்கள் கழித்து அதே ரயில் நிலையத்தில் இரண்டு நன்றாக ஆடை அணிந்த மனிதர்கள் சந்தித்தார்கள். ஒருவன் சிரித்துக்கொண்டு, என்னை நினைவில் வைத்திருக்கிறீர்களா? இது நம்முடைய மூன்றாவது சந்திப்பு என்றான். மற்றவன் குழப்பத்துடன், இல்லை, நாம முதல் முறை சந்திக்கிறோம் போல தோன்றுகிறது என்றான். அவன் சிரித்து, இல்லை, நாம 2 முறை முன்னாடி சந்தித்திருக்கிறோம், நான் அந்த பிச்சைக்காரன் என்றான். மற்றவன் ஆச்சரியப்பட்டு, ஆஹா, நீ அந்த பிச்சைக்காரனா? ஒரு முறை நான் உனக்கு பிச்சை தர மறுத்தேன், மறுமுறை உன்னிடம் மலர்கள் வாங்கினேன். ஆனா இப்போ நீ இப்படி நன்றாக ஆடை அணிந்து எங்கே போறே, என்ன பண்ணிட்டு இருக்கே என்று கேட்டான். அவன் பெருமையுடன் சொன்னான், ஆம், நான் அந்த பிச்சைக்காரன்தான். ஆனால் இன்று நான் ஒரு பெரிய மலர் வியாபாரி. முதல் முறை சந்திக்கும்போது நீ சொன்னது கொடுத்தால்தான் கிடைக்கும் என்ற இயற்கை நியமம், அதை நான் ஏற்றுக்கொண்டேன். இரண்டாம் முறை நீ சொன்னது நீ பிச்சைக்காரன் இல்லை, வியாபாரிதான் என்று. அதுவே எனக்கு விழிப்புணர்வு கொடுத்தது. நான் மலர்களை விற்ற பணத்திலிருந்து மேலும் மலர்கள் வாங்கினேன். அதன் மூலம் இன்று ஒரு பெரிய வியாபாரியாக வளர்ந்திருக்கிறேன். இருவரும் மகிழ்ச்சியுடன் கை குலுக்கினர். தங்களது வியாபார விஷயங்களை பகிர்ந்து கொண்டனர். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: கொடுத்தால்தான் பெற முடியும். தன்னை சிறியவனாக நினைத்து கொண்டால் வாழ்நாளெல்லாம் சிறியவனாகத்தான் இருப்போம். பெரியவனாக ஆக வேண்டுமெனில் முதலில் நம்முடைய சிந்தனையை மாற்ற வேண்டும். சிந்தனை மாறினால் வாழ்க்கை மாறும். நண்பர்களே, இந்த கதையை கேட்ட பிறகு உங்களுடைய மனதிலும் ஒரு தீப்பொறி பற்றி இருக்க வேண்டும். தன்னம்பிக்கையுடன் சொல்லுங்கள், நான் பிச்சைக்காரன் இல்லை, நான் வியாபாரி. நான் தோல்வியாளர் இல்லை, நான் வெற்றி பெறுபவன். நண்பர்களே, பிச்சைக்காரன் கூட சிந்தனையை மாற்றி வியாபாரியானாரே, அது மாதிரி உங்கனாலையும் முடியும். உங்களுக்கும் உங்க வாழ்க்கைக்கும் இது ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆகட்டும். அதற்காக எங்கள் Buddhar Creation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட்ல ஒரு வார்த்தை மட்டும் எழுதுங்க, நான் வெற்றி பெறுவேன். அந்த ஒரு வார்த்தை உங்க வாழ்க்கையையும் இன்னொருவரின் வாழ்க்கையையும் மாற்றிவிடும். All the best.